ஹாய், நான் இன்றைக்கி பிரண்டை தொக்கு வைக்க போகிறேன். அதுக்கு நமக்கு பிரண்டையை கட் பண்ணலாம். அந்த டைம் கையில் கொஞ்சம் எண்ணெய் புரட்டிடலாம். இதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துடலாம். எப்போவுமே பிரண்டை நம்ம நாரெல்லாம் எடுக்கும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் புரட்டினா ரொம்ப நல்லது. என் கை சொரிஞ்சிட்டே தான் இருக்கும். அது மாதிரி நம்ம அதை க்ளீன் செய்யும்போதும் அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு க்ளீன் பண்ணலாம். அப்போ கைக்கு கொஞ்சம் சொறி இல்லாமல் இருக்கும். இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை நமக்கு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த கடலை வேக வச்சேன், வெந்துட்டான்னு பார்க்குறேன். ஓ, கொஞ்சம் வேக இல்லை தான். சரி, ஒரு வாட்டி கூட வேக வைக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெயும் அதில் விட்டுடலாம். விட்டு 4-5 தண்ணி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். அதில் நமக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். இப்போ அதில் இந்த கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை இட்டு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்சிங் ஆகி வரணும். அந்த டைம் வரை நமக்கு அதை வறுத்தெடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டு நான் 2 காஷ்மீரி சில்லியில் 2 வத்தல் மிளகு அதில் இட்டுட்டேன். ஒரு ஸ்பூனு மல்லி அது இட்டுடலாம். ஒரு ஸ்பூனு ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, பெருங்காயத்தூள் நமக்கு தேவைக்கிட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா கோல்டன் கலரில் அதை வறுத்து எடுத்துடலாம்.
போதும், இந்த கலர் போதும் நமக்கு. இப்போ எடுத்து வச்சிடலாம். அதில் நமக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டு கடுகு அதுவும் பொட்டி வரட்டும். வெந்தயம் அரை டீஸ்பூனு, வெள்ளைப்பூடு கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டு. சின்ன வெங்காயம் இருக்குல்லையா, அதுவும் கட் பண்ணி அது ஒரு 50 கிராம் அதையும் அதில் இட்டுட்டோம். வேகட்டும். தேவைக்கு உப்பு, அது கூடவே 2 தக்காளி பழம் அதுவும் அரிஞ்சிட்டுட்டோம். ஒரு 2 பெரிய நெல்லிக்காய், அது வந்து நமக்கு புளிப்புக்காக வேண்டிட்டு அதுவும் கட் பண்ணி அது கூடவே வேக வைக்கலாம். நமக்கு புளி வீத்தண்டாம், இது போதும். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்து உப்பு விட வேண்டியதுதான். கொஞ்சம் வெந்து வரட்டு. கருவேப்பிலை இட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் தானே, அதை மிக்சி ஜாரில் இட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டோம். இப்போ நாம் தக்காளி நெல்லிக்காயெல்லாம் வதங்கி வந்தது இல்லையா, அதில் இதை அரைப்ப விட்டுடலாம். அது கூடவே நமக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணியை விட்டு ஜாயின் பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து வெந்து அப்புறம் அந்த எண்ணெய் வந்து மேலே வரணும், தெளிஞ்சு வரணும். அது வரை அது வேகட்டு. ஓ அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்த டைமில் நமக்கு இறக்கி மாற்றி வச்சிடலாம்.
இப்போ நம்மளோட தொக்கு தயாராகிடுச்சு. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. என்னோடய வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.